அடியே, எவளாச்சும் நாக்கு மேல பல்ல போட்டு என் மாமனை பத்தியோ என்ன பத்தியோ பேசுனீங்க இழுத்து பிடிச்சு அறுத்து விடுவாரு. ஆமா, தட்டுவானுக்கு.
சபாஸ் மாதிரி குழந்தை பரணி பாடிட்ட. இனிமேல் நம்ம ஊர் பொம்பளைங்க புரணி பேச மாட்டாளுங்க.
பூச்செண்டு, உங்க பெரியம்மா வந்திருக்காங்க.
பெரியமா வாங்க பெரியமா.
பூச்செண்டு நில்லு.
வான்னு வாய் நிறைய கூப்பிடுற நிலைமையில நீ இல்லைன்னு எனக்கு தெரியும். என் புருஷன் உனக்கும் உன் மகனுக்கும் செஞ்ச கொடுமைக்கெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பரிகாரம் பண்ண முடியாது. ஆனா நான் பாவி, இந்த புள்ள மேல பாசத்தை வச்சுட்டேன். அதை கட்டுப்படுத்த முடியாம தான் இந்த வீட்டு வாசல மிதிச்சேன். வாரிசுக்காக கொண்டு வந்த சீரை வாங்க வேண்டான்னு தடுத்து வேண்டாத உருவன்னு பேரோட அறுத்துறாத வடிவு.